கோட் திரைப்படத்தோட செம பக்காவான அப்டேட் வந்து வெளியாகி இருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். தளபதி ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட் வந்து இருக்க போகிறது. அதாவது கோட் திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து வெளியாக போகிறது. ஏற்கனவே வந்து வெங்கட் பிரபு வந்து ஒரு அறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க 2 நாளைக்கு முன்னாடி. பிரேம்ஜி அவர்களோட திருமணத்தை பற்றி பேசியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க, விரைவில் கோட் அப்டேட் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜூன் 22ஆம் தேதி தளபதி அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு கோட் திரைப்படத்தோட அப்டேட் வந்து வெளியாக போகிறது. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த விஷயம் என்னன்னா கோட் திரைப்படத்தோட செகண்ட் சிங்கிள். ஏன்னா வந்து கோட் திரைப்படத்தோட செகண்ட் சிங்கிளையும் வந்து தளபதி விஜய் தான் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி யுவன் சங்கர் ராஜா அவர்கள் ஓப்பனாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ தளபதி மட்டும் கிடையாது, தளபதியும் யுவன் சங்கர் ராஜாவும் சேர்ந்து தான் வந்து அந்த ஒரு பாடலை வந்து பாடியிருக்காங்களாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்பா. இதை தாண்டி இன்னொரு விஷயம் வந்து கோ திரைப்படத்தில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. எஸ், கோ திரைப்படத்தோட அஃபிஷியலான கிளிம்ஸ் வந்து ஜூன் 22ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதுக்கான கட் ஒர்க் எல்லாமே வந்து பயங்கரமாக போய்கொண்டு இருக்காம். தளபதி கிட்ட வந்து இந்த கிளிம்ஸை காட்டி அப்ரூவ் வாங்கிட்டு அப்புறமா வந்து இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஜூன் 22ஆம் தேதிக்கு முன்பு 1 வீக் முன்னாடியே வந்து ரிலீஸ் பண்ணி படத்துக்கான பயங்கரமான ப்ரொமோஷன் பண்ணி படத்தோட கிளிம்ஸ் வந்து ரிலீஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து ஜூன் 22ஆம் தேதி தளபதி ரசிகர்களுக்கு செம ட்ரீட்டாக இருக்க போகிறது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?